நிகழ்ச்சியில் பேசிக் கொண்டிருந்த பெண்ணிடம் இந்து மக்கள் கட்சி தலைவர் arjun sampath சண்டையிட்டு இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல விவாத நிகழ்ச்சி ஒன்றில் இந்து மக்கள் கட்சி தலைவர் arjun sampath கலந்து கொண்டிருந்தார். அப்போது அதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திராவிட கட்சியை சேர்ந்த மதிவதனி என்ற பெண் ஒருவர் பேசும்பொழுது செருப்பை வைத்து அரசியல் செய்வது பாஜக எனவும் புத்தகத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள் திராவிடர்கள் எனவும் கூறினார். மேலும் இந்து மக்கள் கட்சி குறித்தும் பேசிய அவர் பாஜகவிற்கு தமிழகத்தில் ஒரு சீட்டு கூட கிடைக்காது என ஆவேசமாக பேசினார். மதிவதனி பேச்சை கேட்டு கடுப்பாகிய arjun sampath அவரிடம் மேடையிலேயே சண்டைக்கு சென்றுள்ளார். மதிவதனியிடம் சண்டைக்கு சென்ற அவரை அங்கிருந்தவர்கள் அனைவரும் தடுத்துள்ளனர். மேலும் பார்வையாளர்களும் அர்ஜுன் சம்பத்துக்கு எதிராக திரும்பியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் மேடைக்கு வந்த போலீசார் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்துள்ளனர். பாஜகவை பற்றி பேசிய பெண் ஒருவரிடம் arjun sampath அனைவரின் முன்னிலையிலும் சண்டைக்கு சென்றிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பெருமளவு வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.